அதாவது ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரிங்கிறது வந்து ஒரு மூளை சாவு அடைந்தவங்க அவங்க டொனேட் பண்ணுற ஹேண்டை ஹேண்ட் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது. இது பார்த்தீங்கன்னா transplant surgery, among the transplant surgery heart, lung, liver எல்லாம் பார்க்கும்போது ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட் ரொம்ப டெக்னிக்கலி டிமாண்டிங். என்னென்னா the number of structures, அதில் நம்ம வந்து சதை, எலும்பு ஜாயின் பண்ணணும், சதையை ஜாயின் பண்ணணும், நரம்பை ஜாயின் பண்ணணும், ஒன்று ஒன்று அதை கரெக்டான ஸ்ட்ரென்த்தில் ஜாயின் பண்ணணும். அப்போ தான் அவங்களுக்கு ஃபங்க்ஷன் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு சர்ஜரி. பட் இந்தியாவில் வந்து இது வரைக்கும் அப்ராக்சிமேட்லி ஒரு 32 டிரான்ஸ்பிளான்ட் நடந்திருக்கு. இது வந்து ரொம்ப அதிகமாக நடக்காததுக்கு ஒரு காரணம் வந்து மக்களுக்கு அவேர்னஸ் இல்லை. ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட், அதாவது மற்ற ஆர்கன் டொனேட் பண்ணுற அளவுக்கு ஹேண்ட் டொனேஷன் ரொம்ப நடக்கிறது இல்லை. ஏன்னா ஹேண்டை எடுத்தோம்னா அவங்க பாடி வந்து கொஞ்சம் டிஃபார்ம்டாக தெரியும்னு சொல்லிட்டு ரொம்ப ஹேண்ட் கொடுக்கறது இல்லை. பட் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அவேர்னஸ் வந்து தான் இப்போ இந்த இது பண்ணியிருக்கோம். இப்போ ரீசெண்டாக இந்த லாஸ்ட் மந்த் ஒரு ரெண்டு ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட் கிளெனிகல்ஸ் ஹாஸ்பிட்டலில் பண்ணியிருக்கோம். ஒருத்தர் வந்து திருச்சியில் ஒரு மூளைச்சாவு அடைந்தவங்க ஒருத்தவங்க கொடுத்துருந்தாங்க, அவங்க ரெண்டு கையும் கொடுத்துருந்தாங்க. இன்னும் ஈரோட்டில் மூளைச்சாவு அடைந்தவங்க அவங்க ஒரு கை கொடுத்துருந்தாங்க. இங்கே ரெண்டு பேஷண்ட்டுக்கு இங்கே கிளெனிகல்ஸ் ஹாஸ்பிட்டலில் பண்ணியிருந்தோம். பட் இதில் ஒரு அச்சீவ்மெண்ட் என்னென்னா, ஒரு 10 டேஸ்க்குள்ளே ரெண்டு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுற probably one of the first time in the world நினைக்கிறேன். அதுலேயும் ஒருத்தருக்கு வந்து இந்த ஹேண்டில் வந்து ஆல்ரெடி ரெண்டு கையிலேயே ரெண்டு எலும்புமே ஃப்ராக்சர் ஆயிருந்துச்சு. ஸோ அந்த ஆல்ரெடி ரெண்டு கையிலையுமே அந்த ரெண்டு எலும்பு இருக்கும், ஒரு கையில் வந்து ரெண்டு எலும்பு இருக்கும் ஃபோர் ஆர்மில். ஸோ அந்த ரெண்டு கையிலையுமே ரெண்டு எலும்பு ஃப்ராக்சர் ஆயிருந்துச்சு. அந்த மாதிரி ஒருத்தங்களுக்கு ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணது again this is a probably first in the world. ரெண்டு பேஷண்ட்டுமே டிஸ்சார்ஜ் ஆகி இப்போ நல்லா இருக்காங்க. ஸோ ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட்டில் இன்னொரு இது என்னென்னா, ஹேண்ட் அவங்க இமீடியட்டாக ஜாயின் பண்ண உடனே அவங்களுக்கு எல்லா ஃபங்க்ஷனும் வந்துடாது. அவங்க ப்ராப்பராக ஃபிசியோதெரப்பி போகணும். மினிமம் அதை எந்த லெவலில் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் அதை பொறுத்து 3லேருந்து 6 மாதம், சம்டைம்ஸ் ஒரு வருஷம் கூட ஆகும். ரெகுலராக அவங்க ஃபிசியோதெரப்பி போய் அந்த பழைய ஃபங்க்ஷன் கிரெயின் ஆகும். அதே மாதிரி நரம்பு வந்து யூஸ்வலாக 1 மில்லிமீட்டர் அந்த மாதிரி தூரம் வளரும் ஒரு நாளைக்கு. ஸோ அவங்க எந்த லெவலில் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பழைய சென்சேஷன் வரும். ஸோ ப்ராஸ்தட்டிக் ஹேண்டுக்கும் இதுக்கு மெயின் அட்வான்டேஜ் என்னென்னா, ஒன்று ஃபங்க்ஷன், ரெண்டாவது சென்சேஷன். ப்ராஸ்தட்டிக் ஹேண்டில் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சென்சேஷன் வரவே வராது. ஸோ இந்த நம்ம கொடுக்குற இந்த handle they always get a sensation. அதுதான் இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஸோ இந்த ரெண்டு ஹேண்டுங்க பண்ணதில் ஒரு மெயின் இது பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து எங்கள் டீமோட success. We have everything in place. ஒரு பிக் டீம் இது பண்ணுறதுக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் பத்தாது, மினிமம் மோர் தென் 20 டாக்டர்ஸ் தேவைப்படும். We have the entire good facility எங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்குது. அது ஒரு ஒன்று. ரெண்டாவது தமிழ்நாடோட transplant program, Tamil Nadu government transplant program இருக்கிறதுனால தான் people are able to donate. அந்த ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட் பற்றி அவங்களுக்கு தெரிஞ்சு they are able to donate. அந்த டொனேஷன் ஆனதுனால தான் எங்களால் ரெண்டு ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட்டும் பண்ண முடிஞ்சுது. I think thanks to the Tamil Nadu government also.
அறுவை சிகிச்சை மேற்கொண்டவர்கள் இயல்பு வாழ்க்கை, நார்மலாக இயல்பு வாழ்க்கை வாழணும்.
அதாவது எந்த டிரான்ஸ்பிளான்ட் சர்ஜரி பண்ணாலும் அதுக்கு வந்து அந்த இம்யூனோசப்ரசிவ் மெடிகேஷன்ஸ் எடுக்க வேண்டியது இருக்கும். அதை எடுத்துட்டு அவங்க அதர்வைஸ் அவங்க எல்லாமே எல்லா ஆக்டிவிட்டீஸுமே நார்மலாக பண்ணலாம். நாங்கள் ஃபஸ்ட்டு ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண பேஷண்ட் 2 வருஷம் ஆச்சு. இப்போ வந்து அவர் ரெண்டு கையும் இணைச்சிருந்தோம்.
அவர் கல்யாணம் ஆகி இப்போ ஆக்சுவலாக இப்போ அவர் தனியாக கார் டிரைவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. So it's almost leading a near normal life.
Sir, இப்போ மூளைச்சாவு அடைந்தவர்களுக்கு தான் எடுக்கிறீங்கன்னு சொன்னீங்க. அது குறிப்பாக அவங்களுக்கு வந்து அந்த சேதாரம் இல்லாத கையை வந்து எப்படி ரெடி பண்ணி தரீங்க? அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஆக்சிடென்ட் போன்ற இதுலையும் உடனடியாக டெத்தானவங்களோட இதையும் எடுக்க முடியுமா?
இல்லை, இது வந்து அதாவது அவங்க கை வந்து ரொம்ப டேமேஜ், இப்போ வந்து மூளைச்சாவு அடைஞ்சவங்களுக்கு கை ரொம்ப டேமேஜ் ஆகுது இருந்தால் அந்த கையை நம்ம எடுக்க முடியாது. ஸோ கை டேமேஜ் ஆகாமல் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வந்து முதல்ல அவங்கள்ட்ட இந்த கன்சென்ட்டே கேட்போம், கொடுக்க விரும்புறீங்களான்னு சொல்லிட்டு ஒன்று. ரெண்டாவது, உடனே இறந்த உடனே இதை எடுக்க முடியாது. ஏன்னா பிளட் சப்ளை ஹார்ட் பம்ப் ஆகிட்டு இருக்கும்போது தான் நம்ம ஹேண்டை ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ I மீன் இந்த பிரெயின் டெட் பர்சன்டேஜ் மட்டும்தான் இதை ஹார்வெஸ்ட் பண்ண முடியும்.
இப்போ இதில் வந்து எந்த அளவுக்கு இந்த பிளாஸ்டிக் சர்ஜரி உள்ளிட்ட டாக்டரோட கோஆர்டினேஷன் இருந்தது? குறிப்பாக எத்தனை மணி நேரம் வந்து நீங்கள் பண்ணீங்க?
இதை வந்து
ரெண்டு இடத்துலையும் பண்ணீங்கன்னு சொன்னீங்க.
அதாவது இப்போ முதல் ரெண்டு கை பண்ணுற அவருக்கு பண்ண பேஷண்ட்டுக்கு வந்து 16 மணி நேரம் ஆச்சு இந்த சர்ஜரி பண்ணுறதுக்கு. 16 மணி நேரம். அதில் கிட்டத்தட்ட 20 டாக்டர்ஸ் இருந்திருந்தோம். அதில் 12 பிளாஸ்டிக் சர்ஜன், 5 ஆர்த்தோபெடிக் டாக்டர், அப்புறம் கிட்னி டாக்டர். கிட்னி டாக்டர் தான் வந்து அந்த இம்யூனோ சப்ரஷன் மெடிக்கேஷன் கொடுப்பாங்க. அதுபோக மயக்கவியல் டாக்டர் அவங்க ஒரு 6 பேர். ஸோ இவ்வளோ பெரிய டீம் இருந்து, அது போக ஒரு 20 ஸ்டாஃப் நர்சஸ், இவ்வளோ டீம் சேர்ந்து தான் அந்த சர்ஜரி பண்ணுறோம். ஸோ அப்ராக்சிமேட்லி 16 ஹவர்ஸ் ஆச்சு இந்த ஃபஸ்ட் சர்ஜரிக்கு. செகண்ட் சர்ஜரி சிங்கிள் ஹேண்டுக்கு அரௌண்ட் 14 ஹவர்ஸ் ஆச்சு சார்.
சார், அது குறிப்பாக வந்து ஒருத்தருக்கு வந்து அது ஒரு ஃபீமேலோட ஹேண்டை வந்து கொடுத்துருக்கீங்க, அது சுவாரஸ்யம்.
அதாவது இந்த ஹேண்ட் டிரான்ஸ்பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து அதாவது male to female or female to அது ப்ராப்ளம் இல்லை. ஒன்லி திங் தேவை என்னன்னா பிளட் குரூப் மட்டும் தான் மேட்ச் ஆகணும். பிளட் குரூப் மேட்ச் ஆனால் ஃபீமேல் ஆர் மேல் வந்து அது பிரச்சனை இல்லை ஒன்று. ரெண்டாவது வந்து ஃபீமேல் ஹேண்ட் கொடுத்தா கூட நம்ம நினைப்போம் ஃபீமேல் ஹேண்டோட ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், மேல் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. பட் ஒன்ஸ் இந்த டிரான்ஸ்பிளான்ட் பண்ணும்போது மேல் ஹார்மோன் ஆக்ட் ஆகும்போது அவங்க ஸ்கின்னுமே கொஞ்சம் மாறி அந்த மேல் ஃபீச்சர் அதில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ப்ளஸ் அவங்க மசில்ஸை யூஸ் பண்ணும்போது அந்த பழைய ஸ்ட்ரென்த்து ஒரு மேல்னஸோட அந்த ஸ்ட்ராங்னஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அந்த அவங்க மூமெண்ட்ஸ்க்கும் ப்ளஸ் அவங்க ஹார்மோன் ஆக்ஷன்னால.
இப்போ சார், நான் நார்மலாக அந்த மாற்றுவீங்க ஹேண்ட் நகங்கள்லாம் உங்களுக்கு வளருமா?
100% கண்டிப்பாக நகம் வரும், கையில் இருக்க முடி வளரும், நகத்தை கட் பண்ணலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். அது ஒன்றும் அது நார்மலாக உங்களுக்கு நார்மல் ஹேண்ட் மாதிரி இருக்கும். பட் ஃபங்க்ஷன் வந்து அதாவது ஒரு 70 to 80% depending அந்த எந்த லெவல் பண்ணுறோமோ. சரி, பேசிக்காக அது பண்ணுறதுக்கு ஒரு ரீசன் என்ன, 100% ஃபங்க்ஷன் அப்படியே நம்மளுக்கு கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. அவங்களோட பேசிக் ஆக்டிவிட்டீஸை அவங்க பண்ணுறதுக்குள்ள ஹெல்ப் பண்ணும். அவங்களோட லைஃப், நார்மல் லைஃப், அவங்க யாரையும் டிபெண்ட் பண்ண தேவையில்லை.
நேஷ்னல் லெவலில் ஒரு 5 லட்சம் பேர்கிட்ட வந்து ஆர்கனுக்காக இருக்காங்க, வெவ்வேறு ஆர்கன். இதில் 3000 தான் சொன்னீங்க சார் ஆர்கன்.
இல்லை, அதை தான் இப்போ இந்தியாவில் ஒரு ரெஜிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா அரௌண்ட் நான் 5 lakh people are waiting for organ transplant.
எந்த அளவுக்கு?
இதில் வந்து நான் ஹேண்டை சேர்க்கல ஒன்று. ரெண்டாவது வந்து இதில் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது. இது வந்து என்னன்னா கவர்மெண்ட் ரெஜிஸ்ட்ரியில் இருக்க waiting list, kidney, liver, heart, lungs around 5 lakh people per year இந்தியாவுக்கு தேவைப்படுது. பட் இந்தியாவில் உள்ள டொனேஷன் பார்த்தீங்கன்னா 1 per million தான் டொனேட் பண்ணுறாங்க. 10 லட்சம் பேரில் ஒரு டோனர் தான் நம்ம இந்தியாவில் டொனேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது லாஸ்ட் இயர் அரௌண்ட் 1023 people have donated and around 3000 organ has been given. So நம்மளுக்கு நம்ம இந்தியா தேவைக்கு 2 to 3% தான் டொனேஷன் ஆகுது. ஸோ நிறைய பேர் இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கும்போதே இறந்து போயிடுறாங்க. ஸோ நம்ம ஹேண்டுக்குன்னு சொல்ல, மொத்த ஆர்கனுக்குமே வந்து எல்லா ஆர்கனுக்குமே வந்து மக்களோட அவேர்னஸ் நல்லா இருந்துச்சுன்னா more people life can be saved. இன்னொன்று இந்த ஆர்கன்லாம் வேஸ்ட்டாக போகுது. அவங்க மூளைச்சாவு அடைஞ்சு இதை ப்ராப்பராக சர்டிஃபை பண்ணால் more organ can be given to the people and more people can life can be saved.
Doctor நேமும்.
Selva Sitharaman.
எவ்வளோ?